வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகளிந்தனை சைவனிந்தனை பொறாமணமும் கேவல் செய்யுறா சதுரும் பிரவிதீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்வர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதபத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் சீது செய்யணும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர் கடிமையாம் கருத்தும் நினைவுகள் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் புழிவும் தீமையாம்புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைபுறா வளனும் கேமரும் பரராதம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் ஜனதேனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ நம சிவாய இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தேன்மொழியின் தம்பி மஞ்சுநாதன் கணிப்பறித்துறை திவ்யா வணிகவியல் துறைமுருகன் கணிப்பறித்துறை கிறிஸ்டினா ஆகியோரும் மணநாள் காணும் தச்செல்லோ பிரிவி கணிதத்துறை பேராசிரியர் மகேஸ்வரி விக்னேஷ் இணையர்கள் தீபிகாவின் அண்ணன் சந்தோஷ் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பகையுணருடையோரும் நட்புடன் திகழ்ந்து நலங்களை புகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காணும் திருச்சிற்றம்பலம்